வணக்கம் வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க சேனலுக்கு எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஜூன் மாத ராசி படம் வித்தியாசமா இந்த மாதம் நம்ம கொடுக்க போகிறோம் ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு பாருங்கள் இதுல சொல்ல வேண்டிய விஷயம்னா ரிசப லக்னமும் ரிஷப ராசியும் நீங்க எடுத்துக்கங்க லக்னத்தையும் எடுத்து ராசியும் எடுத்து நீங்க பாருங்க இதுல உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பா தனியாக ஆய்வு பண்ணிக்கணும் இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தி வரும் ஆல்மோஸ்ட் மேக்சிமம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நான் சொல்ற விஷயங்கள்லாம் இது தொடர்ந்து நீங்க பாத்துக்கிட்டே வாங்க இந்த ஒரு மாசம் கம்பேர் பண்ணி பாருங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு அது கரெக்டா மேக்சிமம் உங்களுக்கு பொருந்தி வரதுக்கு வாய்ப்பு உங்க ராசி ரிஷபம் காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசி எப்பவுமே பணம் இல்லைன்னா சோர்ந்து போற ராசி ரிசபம் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு நல்ல ஃபுட் இருக்கணும் நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கணும் உங்களை கரெக்டா வச்சுக்கணும் மற்றவங்க உங்களை மதிக்கணும் நம்ம போனா நம்மளை பார்த்து புகழணும் இதெல்லாம் அவங்க கூடவே பிறந்தது ரிஷப ராசி இது மாறாது பாசத்துக்கு அடிமையான ராசி உழைக்க தயாராக இருக்கிற ராசி டெவலப்மெண்ட் மட்டும் எனக்கு நல்லா வேணும் அப்படிங்கிறதுல வெறித்தனமா உழைக்கக்கூடிய ராசி ரிசபம் உங்கள் ராசியோ உங்கள் லக்னமோ இது ரிஷப ராசிக்கும் லக்னத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்கள் ராசியோ லக்னத்துலேயோ ஆகும் இந்த மாதம் ஜூன் மாதம் குரு அங்கேயே இருக்காரு சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கார் சூரியன் இருக்கார் எப்பேற்பட்ட பிளானட்ரி பொசிஷன் பாருங்க உங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப நல்ல மாதம் ஜூன் இதில் குரு இருக்கிறது உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் அவர் அஷ்டமாதிபதி ஜென்ம குரு வீண் அலைச்சல் இருக்கும் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மடங்கு அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதம் உங்களை அலக்கழிக்கும் ஒரு வேலைக்கு நாலு தடவை போய் சுத்தினாதான் வேலை நடக்கும் அதே போல பேராசையை தூண்டக்கூடிய காலம் எச்சரிக்கையா இருங்க ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க இது மெயின் உங்க மனைவியோட அல்லது கணவரோட கருத்து வேறுபாடு வராம பாத்துக்குங்க ரெண்டாவது குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராம கவனமா பாத்து வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் போயிட்டு வர மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கு போயிட்டு வாங்க நல்லா இருக்கும் உங்க ராசிநாதன் ராசியிலேயே இருக்க சுக்கிரன் இது ரொம்ப விசேஷம் ஒரு மாலவிகா யோகம் வச்சுக்கோமே அங்கே உட்கார்ந்துருக்கார் கூட தனகாரகன் பூர்வ புண்ணியாதிபதி புதன் அங்க இருக்கார் சுகஸ்தானாதிபதி சூரியன் அங்க இருக்கார் ஹெல்த் முதல்ல ரிலீஃப் ஆகும் நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும் ஹெல்த் இல்லனா நல்ல மருத்துவம் பார்த்து ரெடி பண்ணிக்குவீங்க நல்ல டாக்டர் கிடைப்பார் அந்த சமயத்துல வாடகை வருமானம் பண்ணலாமா ஒரு இடத்தை வித்து இன்னொரு இடம் வாங்கலாமா ஒரு காரை மாத்திக்கலாமா அப்படிங்கிற தீவிர சிந்தனை இருக்கும் உங்களுக்கு தீவிர சிந்தனை இருக்கும் இதுல இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் வருமானத்துக்கானவன் வந்து புதன் அவர் ராசிநாதனோட லக்னாதிபதியோட கூடுறாரு சுக்கரனோட புது கடன்கள் வாங்குற யோசனை லோன் இல்லாதவங்களுக்கு லோன் கிடைக்கிற காலம் ஜூன் மாசத்துல லோன் போட்டு வெயிட் பண்ற சார் ஒன்னும் வரல சார்னா லோன் கிடைக்கிற காலம் சார் ஒரு பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் ஏதாவது கொடுப்பாங்களா சார் அதுக்கான காலம் சார் எங்க அப்பா பூர்வீக சொத்தை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இருந்தாரு ஒண்ணுமே வரல சார் பெரிய பிரச்சனை வில்லங்கமா இருக்கு ஏதாவது இந்த மாசம் தீர்ற மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னா அதுக்கான காலம் சரியாகிற காலம் சுகஸ்தானாதிபதி நாலு கூடையுக்கு போய் அங்க உட்கார்ந்துருக்காரு உங்க அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடு வராம பாத்துங்க உங்களுக்கும் ஆரோக்கிய குறைபாடு வராம பாத்துக்கங்க உணவு பழக்க வழக்கத்துல கட் அண்ட் ரைட்டா ஸ்ட்ரிக்டா இருங்க இல்லைன்னா ஹெல்த் டிஸ்டர்ப் பண்ணும் இந்த ஜூன் மாசம் கவனமா இருக்கும் கண் செக் பண்றது தலைமுடி தொந்தரவாகிறது உதிர்றது இந்த மாதிரி வரும் இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்த ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி காலேஜ் படிக்கிறதா இருந்தாலும் சரி ஒரு தொழிலதிபராக இருக்கீங்க வேலைக்கு போறீங்க இல்ல வயசா வயசாயிருக்கு இல்ல ஒரு கோயில் நிர்வாகம் எதுனாலும் இந்த ரிசபராசி ரிசபலக்கணக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அங்கீகாரம் கிடைக்கும் ஏன்னா குரு சூரியன் ஒன்னா இருக்கு அது ஒரு சிவராஜ் யோகம் இது ஒரு பெரிய படம் அப்ப இது நல்லா இருக்கும் போது பலமா இருக்கு எங்க போனாலும் மாலை மரியாதை முதல் மரியாதைகள் இதெல்லாம் கிடைச்சு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற காலம் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த சரி பண்ணி போலாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும் ஒரு மாற்றத்துக்கான வழி கிடைக்கும் அதுக்கான ஒரு காலமா எது பார்க்கப்படுது பேசாத உறவுகள் உங்களோடு பேசும் விலகியவர்கள் சேருவார்கள் மன மனநிறைவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு அதே போல உங்களுக்கு திடீர் தன பிராப்தம் திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வரும் ஜூன் மாசத்துல இதெல்லாம் உங்களுக்கு பலம் இதை நீங்கள் கன்னியூ பண்ணிக்கங்க நல்லா பார்க்கலாம் ஒரு பெரிய கிஃப்ட் இது பயன்படுத்திக்கங்க அதே போல படிக்கிற குழந்தைங்க இருந்தால் வெளியூர் போகிறேன் மாறுறேன் பிரேக்காக இருக்குது அப்படின்னா படிச்சுக்குவாங்க நீட்டில் போன தடவை எனக்கு எதுவும் இல்லைன்னா இந்த தடவை அடிச்சிருவாங்க இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கான காலமாக காணப்படுது நல்ல ஒரு பலமாக இருக்குது ஒரு படிப்புக்காக ஒரு கெரியருக்காக ஒரு நல்ல முடிவு எடுக்கிற காலமாக பார்க்குது ப்ரமோஷன் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் நீங்க அங்கீகரிக்கப்படுவீங்க உங்களுக்கு வளர்ச்சி ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் திருமணத்தில் தடை குழந்தை பேரில் தடை ஒரு போராட்டமாக இருக்குதுன்னா அதெல்லாம் உங்களுக்கான காலமாக இருக்கும் சார் வீடு கட்டுறதுக்கான எல்லா முயற்சி பண்ண இடம் பார்க்குறதுக்கு எல்லா முயற்சி பண்ண நடக்கவே இல்லைன்னா ஜூன் மாசத்துல பலிதமாகக்கூடிய காலம் வருமானம் உயரக்கூடிய காலம் மனைவிக்கு உங்களுக்கு இருக்கிற சில கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய காலமாகவும் இது காணப்படுது அதே போல ஐந்துல பாருங்க கேது உங்களுக்கு உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் அஞ்சுல கேது நிறைய ஆன்மீக பயணங்கள் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பிரம்மமுகூர்த்தத்துல இருந்து தீபம் போடுற சார் இதெல்லாம் இப்ப இப்போ ரிசபராசிக்காரன் ரிசபக்னக்காரங்க பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது பொதுவா வருமான தன்னிறைவு சூப்பர் பிரமாதமா இருக்கு அப்படின்னா மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை வாகன மாத்திரை எண்ணம் இருக்கு பாருங்க அது உங்களை தூங்க விடாது ஏற்கனவே வாகன பிரியர்கள் அதுல இப்ப இந்த கிரகம் வந்ததுக்கு அப்புறம் ஜூன்ல இப்ப தாங்க ரெண்டு வருஷம் தாங்க ஆச்சு இருந்தாலும் பரவாயில்லைங்க அதை விட ஒரு டாப் மாடல் வந்திருக்கு விடக்கூடாதுங்க அப்படின்னு மாத்திரக்கான காலமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதே போல ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஒன்னா இருக்கிறதுனால பேசுற பேச்சல கவனம் மனைவி கூட கருத்து வேறுபாடுகள் நீங்களே டெவலப் பண்ணிக்க வேண்டாம் ரிலாக்ஸா இருங்க உணவு பழக்க வழக்கம் மாறும் இதெல்லாம் சொல்லுது அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் நான் ஏதாவது ஒரு ட்ரை பண்ணலாம் ஒருத்தர் சந்திக்க போலான்னு இருக்கேன் தாராளமா நீங்க போலாம் அதுக்கான காரணம் ஏழாம் அதிபதி பன்னெண்டு இருப்பதால மனைவிக்கோ கணவருக்கோ உடல் சோர்வு உடல்நிலையில சில நெருக்கடிகள் எல்லாம் இருக்கும் இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும் அதே போல உங்களுடைய தந்தையார் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் அவர் பத்தாம் இடத்துல நல்லா தான் இருக்காரு ஆனா நாலாம் இடத்தை பாக்குறதுனால தந்தையாருக்கு விபத்தோ ஹெல்த் இஷ்யூஸோ இந்த மாதிரி டிஸ்டர்போ சர்ஜரியோ வராமல் இந்த ஜூன்ல கவனித்து பார்த்துக்குங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறது நல்லது கவனமாக ஏன்னா விபத்து வர்றதுங்கிறது நம்ம கையில் இல்லை கவனமாக போய் கவனமாக வாங்க அப்படின்னு சொல்லுது பதினோராம் இடத்துல ராகு ரிஷபத்துக்கு இதுதான் பெரிய பலமே ராகு பதினொன்று இருக்கு எதையுமே முறியடிக்கக்கூடிய வல்லமையை ராகு கொடுப்பார் கெட்டதெல்லாம் ஓடி போயிடும் வந்தாலும் சரி பண்ணி ஜெயிச்சிருவீங்க பன்னெண்டுல செவ்வா தூங்கும் போது குழப்பம் டென்ஷன் காற்றெல்லாம் படப்படம் அடிச்சுக்குது சார் ஒரு மாதிரியே பயமா இருக்கு டென்ஷனாக இருக்கு சார் ஏதோ ஒரு மாதிரியே மைனஸா இருக்கு சார் ஃபீல் பண்ணி பன்னெண்டுல இருக்கிற செவ்வாய் அந்த செவ்வாய் பார்க்குற இடம் பாருங்க மூணாம் இடத்தை பார்க்கும் அவர் ஏழு குடைவர் பன்னெண்டுல இருந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு ஏழுனா மனைவி பன்னெண்டுனா விரயம் மூணுன்னா ஒரு டாக்குமெண்ட்டு இப்போ மனைவி பேர்ல ஏதாவது சொத்து இருந்தால் விரயம் நடக்கும் மனைவி பேர்ல மனைவிக்கு சகோதரனோ சகோதரியோ இருந்தா வெளியில வெளிநாடு போறாங்க வெளியூர் போறாங்கன்னா அது நடக்கும் நேரம் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பாப்பாரு பன்னெண்டு ஆறு நைட்டு கொஞ்சம் கண்மூழிக்க வைக்க தூக்கம் வராது ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்கும் வேலை பன்னெண்டுன்னா வெளிநாடு வெளிநாட்டுக்கு வேலைக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னா உங்களை போக வைக்கும் இப்போ அதே வந்து ஏழாம் இடத்தை பார்ப்பாரு எட்டாம் பார்வையா மனைவிக்கு அல்லது கணவருக்கு ஹெல்த் டிஸ்டர்ப் சின்ன சின்னதா இருக்கும் வாக்குவாதங்கள் சின்ன சின்னதா இருக்கும் இதுல மிடில் வந்து உங்களுக்கு ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு ஜூன் பதினாலு ரெண்டாம் இடத்துக்கு புதன் வந்துடுறாரு ஜூன் பதினஞ்சு ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் வந்துடுறாரு அப்போ மனை காரு வீடு ஆரோக்கியம் இதெல்லாம் டிஸ்டர்பா இருந்தால் ஜூன் பத்து பன்னெண்டுக்கு மேலே அப்படியே ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும் நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஒரு சொத்து விற்கிற சார் இடம் வாங்குற சார் இடம் விற்கிற சார் கார் வாங்குற கார் விற்கிறேன் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அது போயிட்டு புதுசாக உள்ள வந்து உங்களை குதூகலப்படுத்தும் ஏதாவது டூர் போக வைக்கும் எங்கேயாவது பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே டூர் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமேன்னு மனசு சொல்லும் இப்படி எல்லாம் இந்த ராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கு பொதுவாகவே குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி யாருக்காக இருந்தாலும் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத பழங்கள் தொண்ணூறு சதவீதம் மேக்சிமம் நல்லர் செயற்கான காலமாக தான் இது பார்க்கப்படுது காணப்படுது தொழில்ல சில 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 விரயங்கள் ஏற்படும் சொத்துக்களை வித்து கடன் கட்டலாங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு வரும் அதெல்லாம் இருந்தா நீங்க தாராளமா ஜூன் மாசத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் நல்லா இருக்கும் கலைத்துறையில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் உயர்ந்த வளர்ச்சி வெற்றி முன்னேற்றம் எல்லாம் இப்ப கிடைக்கும் புது முயற்சிகள் சக்சஸ் ஆகும் அப்படின்னு ரொம்ப அற்புதமா இது சொல்லுது அரசு அதிகாரிகள் அரசாங்கத்துல அரசியல்வாதிகள் அரசியல்ல இருக்கிறவங்க பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த ரிசபராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் பயன்படுத்துனீங்கன்னா வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிக்கலாம் உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிறதும் சங்கரன் கோயிலில் சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணுறதும் முடிஞ்ச திருப்பதி போயிட்டு வர்றதும் உங்களுக்கு சகல விதத்திலையும் நன்மை இருக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க்கை